மகாவிஷ்ணுவின் தீவிர பக்தர் ஒருத்தர் தன்னோட பூலோக வாழ்வு முடிஞ்சதும் வைகுண்டம் போறாரு. அங்கு தான் வழிபட்ட மகாவிஷ்ணுவை பார்க்கறாரு. பகவான் இவரை பார்த்து, பூலோக வாழ்க்கையில் நீ செய்த நன்மைகளை பாராட்டி உனக்கு வைகுண்ட வாழ்வு கிடைச்சிருக்கு, இங்கு நீ மகிழ்ச்சியா இருக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா இதையெல்லாம் கேட்காம அந்த பக்தர் ஏதோ ஒரு யோசனையில இருந்தாரு. என்ன பக்தா, ஏதேனும் சந்தேகமா என மகாவிஷ்ணு கேட்டாரு. அவர் பகவான் கிட்ட சொல்றாரு, இறைவனே, எனக்கு பூலோகத்தில் பல கேள்விகளுக்கு விடை கிடைத்தாலும் ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் இன்னும் விடை தெரியாம குறையோட தான் இருக்கேன். அந்த குறைய நீங்க தான் போக்கி அருளணும் அப்படின்னு சொன்னாரு. அனைத்தும் அறிந்த பெருமாளுக்கு இவரோட மனக்குறை தெரியாதா என்ன? இருப்பினும் அதை வெளிக்காட்டிக்காம, அப்படியா, வைகுண்ட வாழ்வை பெற்ற உனக்கு எந்த மனக்குறையும் இருக்கக்கூடாது, உன்னோட குறையை சொல், அதை நான் உடனே தீர்த்து வைக்கிறேன் என்றார். பகவானே, நாம் பூலோகத்தில் இருந்தபோது மக்களிடம் நீ பெரியவனா நான் பெரியவனா என்கிற நிலைமையே அதிகமாக இருந்தது. இந்த கேள்வியால் அவர்களுக்குள்ளே மோதல்கள் கூட தொடர்ந்துகிட்டே இருந்தது. இன்னும் அப்படித்தான் இருக்கிறது. பூலோகத்தில் கடல் மலை என்று பெருசு பெருசா எத்தனையோ இருந்தாலும் மக்கள் அவங்க தான் பெரியவங்க அப்படின்னு புகழ்ந்துக்கிறாங்க. உண்மையில நீங்க சொல்லுங்க, யாரு உயர்ந்தவங்க பூலோகத்துல அப்படின்னு கேட்டாரு. மகாவிஷ்ணு சிரிச்சபடி, நீ சொல்றது உண்மைதான், கடலும் மலையும் தான் பெருசு அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்ட பக்தர், நீங்க சொல்வது சரின்னு சொன்னாலும் முனிவரான அகத்தியர் கடலையே வாரி குடிச்சிட்டாரு, கிரௌஞ்ச மலைய முருகன் தகர்த்து எறிஞ்சிட்டாரு. பூலோகத்துல நடந்த இந்த செயல்களெல்லாம் பார்க்கும்போது அவைகள் தான் பெரியவை என்று என்னால ஏத்துக்க முடியல அப்படின்னு சொன்னாரு. மகாவிஷ்ணுவின் திருவிளையாடல் தொடர்ந்தது. சரி, அப்படியா, நீயே சொல்லு, யார் தான் பெரியவர்னு நீ நினைக்கிற அப்படின்னு கேட்டாரு. பூலோகத்தை பொறுத்த வரைக்கும் இறைவனாகிய தாங்களே பெரியவர் என்று கூறி வணங்கி நின்றார் பக்தர். உடனே மகாவிஷ்ணு அவசர அவசரமாக அதை மறுத்தார். இல்ல இல்ல, உன்னோட கருத்துல உண்மையே இல்ல என்றார். ஏன் இல்ல? தாங்கள் வாமன அவதாரம் எடுத்த போது விண்ணையும் மண்ணையும் தங்களோட சிறு பாதத்தால ஒரே அடியில அளந்துட்டீங்க, அதனால நீங்கள் தான் பெரியவர் என்றார் பக்தர். இதை கேட்டதும் மகாவிஷ்ணு சிரிச்சபடியே, பொறு பக்தா, உன்னோட கேள்விக்கான பதில் இதுதான். உலகில் பெரியவர்கள் என்று போற்றக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க யாருன்னா உன்னை போன்ற பக்தர்கள் தான். உலகில் யார் மிக உயர்ந்த பக்தி செலுத்துகிறார்களோ, என்ன நடந்தாலும் கடவுளே கதி என்று இருக்கிறார்களோ, எவ்வளவு சோகம் ஏற்பட்டாலும் அது என்னால் தான் வந்தது என்று நினைக்கிறார்களோ அவரே உயர்ந்தவர் என்றார். அதை அந்த பக்தரால் நம்ப முடியல.
சரி பகவானே, உங்களையே நம்பினாலும் உங்களை விட தங்களை வணங்கக்கூடிய பக்தர்கள் தான் பெரியவர்கள் என்று எப்படி ஏத்துக்கிறது அப்படின்னு கேட்டாரு. உடனே மகாவிஷ்ணு அங்கிருந்த தேவலோக கண்ணாடியை எடுத்து வர சொன்னாரு. பக்தா, அந்த கண்ணாடியில உன்னோட மார்பு பகுதியை பார் என்றார் பகவான். அந்த கண்ணாடிக்குள் தெரிந்த அவரது மார்புக்குள் மகாவிஷ்ணுவின் உருவம் சிறிய அளவில் தெரிந்தது. அதை ஆச்சரியமாக பார்த்த பக்தரிடம் பகவான் கேட்கிறாரு, கண்ணாடியில் பார்த்தாயா? உலகையே ஒரு அடியில் அளந்த என்னை உன் சிறிய இதயத்திற்குள் அடைத்து விட்டாய். அப்புறம் எப்படி நான் பெரியவனாக இருக்க முடியும்? எனவே நீதான் உலகின் மிக பெரியவன். உன்னை போன்ற பக்தர்கள் தான் மிக பெரியவர்கள் என்றார். அதை கேட்டு அந்த பக்தர் அகமகிழ்ந்து பகவானை வணங்கி நின்றார்.